எனக்கு லா ஆஃப் அட்ராக்ஷன் தெரியும், யூனிவர்ஸ் லா தெரியும், இயற்கையின் சட்டம்னா என்னன்னு தெரியும், சீக்ரெட் எனக்கு தெரியும். நான் இந்த குருமார்களோட முப்பது வருஷமாக நான் ட்ராவல் பண்ணுறேன், எல்லாமே எனக்கு தெரியும். நான் இறை சக்தியோட ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் ப்ரே பண்ணுறேன். மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்ன செய்கிறதுன்னே தெரியல. அவங்களுக்கு தாங்க இந்த வீடியோ. என்ன தேவை அப்படிங்கிறத நீங்கள் டே ஒன்லேருந்தே கேளுங்க. உங்களுக்கு என்ன தேவைங்கிறத பாசிட்டிவாக கேளுங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். சார் என் கடனை கட்டணும், இறைவா அந்த கடனை கட்டணுன்னா கடன் அதிகமாகிடும். ஸோ எது கேட்குறதா இருந்தாலும் பாசிட்டிவாக நீங்கள் உங்கள் தேவைகளை கேளுங்க. ஏற்கனவே மன வருத்தம், துரோகம், நம்பிக்கை இழப்பு, உறவுல ஒரு இழப்பு, இந்த மாதிரி நிறைய அடிபட்டு பட்டு பட்டு அடுத்ததெல்லாம் நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா, நம்ம ஒரு வீடு வாங்குவோமா, கார் வாங்குவோமா, கல்யாணம் ஆகுமா கல்யாணம் ஆகாதா, சொத்து வாங்குவோமா அப்படின்னு பல வேதனைகள் இருக்கிறதுனால ப்ரெசண்ட்டில் நம்மளால் மகிழ்ச்சியாக இருக்க முடியாதுல. அன்னன்னைக்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி போயிட்டுருக்கிறீங்க. தயவு செய்து நான் சொல்கிற இந்த மகிழ்ச்சியின் சக்தியை முப்பது நாள் செயல்படுத்துங்க. அன்பு வணக்கங்க. இன்றைக்கி ஒரு ப்ராக்டிக்கலான எக்ஸ்பீரியன்ஸ், என்னோடய லைஃப்பில் நடந்த ஒரு ப்ராக்டிக்கலான எக்ஸ்பீரியன்ஸ், அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது ஒரு அற்புதமான டெக்னிக். நம்ம தேவைகள் எதுவாக இருந்தாலும் அடித்து தூக்கலாம். எப்படி செயல்படுத்தணும்னு சொல்கிறேன். இந்த டெக்னிக் நான் பேர் வைக்கலிங்க. நான் என்ன சொல்கிறேன், இதுக்கு ஒரு பேர் நம்ம அந்த வீடியோனுடைய முடிவில் வைக்கலாம், ஓகேங்களா? இந்த டெக்னிக்கை நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் வரும். அந்த பிரச்சனைக்கு எப்படி ரிசல்ட் வருங்கிறத, எப்படி எக்ஸிக்யூட் பண்ணணுங்கிறதையும் நான் சிறப்பாக சொல்கிறேன். வீடியோக்குள்ளே போகலாங்க. இதில் ஏதாவது செயல்படுத்துறதுல உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் என்னுடைய WhatsApp number nine zero eight zero two seven four two eight zero voice message பண்ணுங்கள். கட்டணம்லாம் எதுவும் கிடையாதுங்க. நலமாக பேசி சொல்யூஷன் நோக்கி பயணம் செய்யலாம். எனக்கு லா ஆஃப் அட்ராக்ஷன் தெரியும், யூனிவர்ஸ் லா தெரியும், இயற்கையின் சட்டம்னா என்னன்னு தெரியும், சீக்ரெட் எனக்கு தெரியும். நான் இந்த குருமார்களோட முப்பது வருஷமாக நான் ட்ராவல் பண்ணுறேன், எல்லாமே எனக்கு தெரியும். நான் இறை சக்தியோட ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் ப்ரே பண்ணுறேன். காலையில், மத்தியானம், சாயந்தரம், நாலு வேளை, அஞ்சு வேளை, ஒரு ஃபங்க்ஷன்னா நான் வந்து காலையில் எழுந்திரிச்சு விளக்கேற்றுறது எல்லாமே நான் செய்கிறேன் சார். ஆனால் என்னோடய தேவைகள் நடக்க மாட்டேங்குது, மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்ன செய்கிறதுன்னே தெரியல. அவங்களுக்கு தாங்க இந்த வீடியோ. ஃபஸ்ட்டு ஒரு பேசிக்கான ஒரு கோர், ஒரு கான்செப்டை புரிஞ்சுக்கிங்க. அதாவது நீங்கள் இதெல்லாம் தெரியுங்கிறீங்க, எல்லாத்துலேயுமே ஒரு பேசிக்கான கோர் என்னன்னாங்க, நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். வாழ்க்கையில் ரொம்ப சக்ஸஸ் ஆனவங்க, ப்ளஸ் ஆன்மீகத்தில், ப்ளஸ் இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் சீக்ரெட்ஸ் எல்லாம் சக்ஸஸ் பண்ணி பண்ணவங்க சொல்கிற உட்கருத்து என்னன்னு சொன்னீங்கன்னா, நம்ம மகிழ்ச்சியான ஸ்டேட்டில் இருக்கணும் அப்படிங்கிறதான் சொல்கிறாங்க. சார் அதுதான் சார் இருக்க முடியல, நான் எப்படி சார் மகிழ்ச்சியான ஸ்டேட்டில் இருக்க முடியும், எனக்கு தான் எந்த தேவையுமே நடக்கலை அப்படின்னு நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது. அதாவது மகிழ்ச்சியான ஸ்டேட்டில் இருந்தால் தான் நடக்கும். ஆனால் நமக்கு சில பேசிக் பேராமீட்டர்ஸ் நடந்தால் தான் மகிழ்ச்சியாக இருப்போங்கிறது தெரியல நமக்கு. அதாவது என்னென்னா, இதை எப்படி நான் செயல்படுத்துறது, எப்படி சார் எனக்கு எவ்வளோ பிரச்சனை இருக்குது, நான் எப்படி சார் அந்த மகிழ்ச்சியான ஸ்டேட்டில் இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோனுடைய தொகுப்பு. அதாவது ரெண்டு விதமாக நம்ம பார்க்கணுங்க. நமக்கு ஏன் இப்போ கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஏற்கனவே நடந்த ஒரு பிரச்சனை, ஒரு சண்டை, ஆஃபீஸில் ஏற்பட்ட ஒரு சண்டை, ஒரு பிஸ்னஸ் லாஸு, இல்லை ஃபேமிலியில் ஒரு உறவு முறை பிரச்சனை, ஏதாவது ஒன்று, இல்லை வேலை நமக்கு கிடைக்கல, இந்த மாதிரி பல வருத்தங்கள் நமக்கு கடந்த காலத்தில் நடந்துருது. ஸோ ப்ரெசண்ட்டில் அதை நினச்சிக்கிட்டே இருக்கிறதுனால தான் நம்ம அடுத்த ஸ்டேஜுக்கு போக முடியல. உங்களுக்கு சீக்ரெட் தெரியும், லா ஆஃப் அட்ராக்ஷன் தெரியும், அன்பு தியானம் தெரியும், கேள்வி தியானம் தெரியும், ஆன்ம தியானம் தெரியும், சிறப்பு தியானம் தெரியும், ஒரு குருமார்கள் வகுப்புக்கு போகிறீங்க, மெடிடேஷன் பண்ணுறீங்க, எல்லாமே செய்கிறீங்க. ஆனாலும் ரிசல்ட் உங்களுக்கு வரல, வராது. ஏன்னா நம்ம அந்த பழைய நினைவுகளோடு இது இது நடந்திருக்கு, இது இது நடந்திருக்கு, இப்படி நடந்துருச்சு, இவங்க எனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்க, என் பொண்டாட்டி இப்படி பண்ணிட்டா, என் புருஷன் இப்படி பண்ணிட்டான், என் பார்ட்னர்ஸ் இந்த மாதிரி செஞ்சிட்டாங்கன்னு சொல்லி அந்த பழைய கடந்த கால நினைவுகளையே நம்ம அப்படியே வச்சுக்கிட்டே இருக்கிறதுனால அடுத்தது என்ன தேவைன்னு நம்மளால் போக முடியல. அந்த இடத்துல ஒரு பிளாக் ஆகிடுது. இந்த பிளாக்கை எப்படி எடுக்கிறதுங்கிறதா இந்த வீடியோ. ஒன்று இருக்குது, என்ன சார் நீங்கள் இப்போ சந்தோஷமாக இருக்கீங்களான்னு கேளுங்க. என்ன சொல்லுவாங்க தெரியுங்களா? சார் எனக்கு ஒரு நல்ல வேலை வரணும் சார், அப்போ தான் சார் நான் சந்தோஷமாக இருப்பேன். என் வேலையில் இவ்வளோ சம்பளம் வந்தால் தான் சார் நான் சந்தோஷமாக இருப்பேன். இன்னொருத்தர், எனக்கு இந்த இடத்துல திருமணம் நடந்தால் நான் ரொம்ப சந்தோஷமாயிடுவேன் சார். இன்னொருத்தர், சார் நான் பிஸ்னஸ் பண்ணுறேன் சார், எனக்கு இவ்வளோ லாபம் வந்தால் நான் ரொம்ப சந்தோஷமாக இருப்பேன். இன்னொருத்தர், சார் எனக்கு வீடு வாங்கணும், கார் வாங்கணும்னு ஆசை சார், இது வந்ததுன்னா நான் சந்தோஷமாக இருப்பேன். இன்னொருத்தர், சார் எனக்கு நான் இந்த சொத்தெல்லாம் சேர்த்தணும் சார், நான் வந்து ஒரு கெத்தாக இருக்கணும், ஒரு அந்தஸ்தாக இருக்கணும், அப்போ தான் சார் நான் சந்தோஷப்படுவேன். ஸோ எல்லாருமே இத்தனை காரணங்களில் நடந்தால் நான் சந்தோஷப்படுவேன் அப்படின்னு சொல்லி இப்போ இருக்கிறீங்க. அப்போ உங்களோட மனநிலை எப்படி இருக்குன்னா, கடந்த காலத்தில் நான் கண்ட வருத்தங்கள் எதிர்காலத்தில் இப்படிலாம் நடக்கணும், என்னோடய தேவைகள்லாம் இப்படி வேணும் அப்படின்னு தான் நினைக்கிறீங்களே ஒழிய ப்ரெசண்ட்டில் நீங்கள் இல்லை, ப்ரெசண்ட்டில் மகிழ்ச்சியாக இல்லை. அந்த மகிழ்ச்சியாக இல்லாதனால மட்டும்தான் நமக்கு கடந்த கால நிகழ்வுகளும் நம்ம மனசை போட்டு குத்துது. எதிர்காலத்தில் இதெல்லாம் நடக்கணும்னு நினைக்கிறோம், அதுவும் நடக்க மாட்டேங்குது. இப்போ நான் சொன்ன ஃபார்முலாவை நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரெசண்ட்லேருந்து எக்ஸிக்யூட் பண்ணலாம். இப்போ நான் சொன்ன இந்த சினாரியோவில் உங்களுக்கு என்ன புரியுது? ப்ரெசண்ட் இப்போது இந்த காலத்தில் நான் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருந்தால் நம்ம தேவைகள் நடக்கும்னு ஏதோ ஒன்று சொல்கிறான். இது எப்படி அந்த க ப்ரெசண்ட் காலத்தை கடந்த கால நம்பிக்கை துரோகங்களையும் எதிர்காலத்தில் இதெல்லாம் எனக்கு தேவை, இந்த கடன் அடைக்கணும், அதை அடைக்கணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையும் மனசுக்குள்ளே இல்லாமல் ப்ரெசண்ட்டில் சந்தோஷமாக இருந்து உங்கள் தேவைகள் எதுவாக இருந்தாலும் கேட்டால் நடக்கும் அப்படிங்கிறது தான் என்னோடய கான்செப்ட். ப்ரெசண்ட்டில் நான் எப்படி சார் சந்தோஷமாக இருக்கிறது? இதுதான் உங்கள் கேள்வி. சிம்பிளான டெக்னிக் சொல்கிறேன், பார்த்துக்குங்க. இப்போ ஒரு மாதத்துக்கு முப்பது நாள் என்னை பொறுத்த வரைக்குங்க, இது ஒரு பதினஞ்சு நாள் பயிற்சி பண்ணாலே போதுங்க, சூப்பராக இதில் ரிசல்ட் வந்துடும். இந்த டெக்னிக் என்னென்னா, நம்ம மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு தான் இந்த டெக்னிக். அதனால் நம்ம என்ன சொல்கிறோம், மகிழ்ச்சியின் சக்தி அப்படின்னு கூட வச்சுக்கோங்க, இல்லை மகிழ்ச்சி தியானம் அப்படின்னு கூட இந்த பேர் வச்சுக்கோங்க. இந்த மகிழ்ச்சி தியானத்தை நீங்கள் ஒரு முப்பது நாள் செஞ்சிட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் நடக்கும். நீங்கள் ப்ரெசன்ட் காலத்தில் வந்துடுவீங்க.
ஏற்கனவே நடந்த பிரச்சனைகள், துரோகங்கள், நம்மளை ஏமாற்றினவங்க நம்ம மனசில் இருக்க மாட்டாங்க. இனிமேல் நடக்க போகிறது இந்த கடனை கட்டணும், இவங்களை கல்யாணம் பண்ணணும், இந்த சொத்து சேர்த்தணும், வீடு வாங்கணும், கார் வாங்கணும், இந்த வேலை கிடைக்கணும், இது எல்லாத்துக்குமே சொல்யூஷன் வந்துடும். அதை நினச்சி கவலை இருக்காது. ப்ரெசன்ட் காலத்தில் நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க. அந்த நேரத்தில் நீங்கள் என்ன கேட்குறீங்களோ பாசிட்டிவாக கேட்டிங்கன்னா அற்புதமாக ரிசல்ட் வரும். இந்த வீடியோனுடைய முடிவில் ஒரு ரெண்டு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒரு நல்ல வேலை கிடைக்கணும் சார் ஒரு அப்படின்னா நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அதே மாதிரி ஒரு காதல் தோல்வி, அந்த பையனை தான் கல்யாணம் பண்ணிக்கணும், இந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நான் இருக்கேன் சார், அது நடக்குமா நடக்காதா, இதுக்கு சொல்யூஷனும் நான் சொல்கிறேன். ஓகேங்களா? இப்போது அந்த மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணுங்கிற ஸ்டேட்டுக்குள்ளே போகலாங்க. அதாவது ஒரு மாதத்துக்கு முப்பது நாள். ஃபஸ்ட்டு ஒன்றாந்தேதி நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அன்றைய நாளில் ஒரு விஷயத்துக்கு நன்றியுணர்வாக இருங்க. வீட்டில் பசங்களோட விளையாடி இருப்பீங்க, ஒரு சந்தோஷமான நிலைமை இருக்கும். நன்றியுணர்வாக சொல்லுங்கள், இன்றைக்கி என் பையனோட நான் விளையாடினேன், இறைவனுக்கு நன்றி, நான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கேன். முடிஞ்சு போச்சுங்களா? ரெண்டாவது நாள் ரெண்டு நன்றியுணர்வு. ரெண்டாவது நாள் ஏற்கனவே பையனுக்கு சொல்லிட்டீங்க, வேறு தான் சொல்லணும், புரியுதுங்களா? ரெண்டு நன்றியுணர்வு. இன்றைக்கி நான் இந்த ஹோட்டலில் சாப்பிட்டேன், சாப்பாடு ரொம்ப சூப்பராக இருந்தது, அதை சமைச்சு கொடுத்துருக்காங்க, இந்த ஹோட்டலில் பல ஊழியர்கள் வேலை செஞ்சுருக்காங்க, இறைவன் இந்த சூழ்நிலை எனக்கு கொடுத்துருக்கிறாரு, ரொம்ப நன்றி, இறைவனுக்கு நன்றி. ஒரு நன்றி உணர்வு ஆயிடுச்சுங்களா? ரெண்டாவது நன்றி உணர்வு, இன்றைக்கி வீட்டில் அப்பா என்கிட்ட நல்லா பேசினார், அவர் பேசினதில் எனக்கு ஒரு தெளிவு கிடைச்சது, ரொம்ப நன்றிப்பா, இறைவனுக்கு நன்றி. ரெண்டு நன்றி உணர்வு ஆயிடுச்சுங்களா? மூணாவது நாள் மூணு நன்றி உணர்வு, நாலாவது நாள் நாலு நன்றி உணர்வு, அஞ்சாவது நாள் அஞ்சு நன்றி உணர்வு. இதை நீங்கள் கிராட்டிடியூடை சொல்லிகிட்டே இருக்கிறீங்க. நாலு நாள் அஞ்சு நாளுக்கு மேலே என்ன பண்ணுறீங்கன்னா, பழைய கடந்த கால ஒரு நம்பிக்கை துரோகம், நம்மளை ஏமாற்றினவங்க, உறவு முறையில் நம்மளை வச்சு செஞ்சவங்க, பிஸ்னஸில் நம்மளை ஏமாற்றினவங்க, பல பேரை நம்பி பணம் போட்டிருப்பீங்க, பணம் வந்திருக்காது, இது எல்லாம் மனசுக்குள்ளே இருக்கும். அதெல்லாம் என்ன பண்ணுறீங்கன்னா ஒவ்வொருத்தராக கூப்பிடுங்க. கூப்பிட்டு சரி பரவாயில்ல, அது ஒரு நமக்கு அனுபவமாச்சு, நம்மளும் சில வேலைகளை தவறாக செஞ்சிட்டோம், நம்ம எஸ் சொன்னதுனால தானே நம்ம அந்த பணத்தை போட்டோம், சரி ஓகே, அது ஒரு நமக்கு ஒரு அனுபவமாக இந்த இறைவன் நமக்கு கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லி அந்த நபர் பேரை சொல்லி நன்றி சொல்லுங்கள். அந்த கடந்த கால தப்பு எதனால் நடந்ததோ ஒவ்வொன்றையும் சொல்லி நன்றியுணர்வை செயல்படுத்துங்க. ஏன்னா அஞ்சு நாள் ஆச்சு, ஆறு நாள் ஆச்சு, பத்து நாள் ஆச்சுன்னா உங்களுக்கு பத்து நன்றியுணர்வு, பதினஞ்சு நாளில் பதினஞ்சு நன்றியுணர்வு வேணுங்கும் பொழுது பல கடந்த கால நினைவில் நடந்த அந்த ஏமாற்றங்கள், துக்கங்கள், அதை சொல்லி சொல்லி அதற்கு அவர்களுக்கு நன்றி சொல்லுங்கள். ஃபார் எக்ஸாம்பிள், உங்களுக்கும் மனைவிக்கும் ஒரு பிரச்சனை, ஒரு கணவன் மனைவிக்கு பிரச்சனை, நல்லா தெரியுது மனைவி ஏமாத்துறாங்கன்னு தெரிஞ்சிருச்சு, இருந்தாலும் பரவாயில்ல, அந்த நேரத்தில் சரி, ஏதோ சூழ்நிலையினால தான் பண்ணியிருக்காங்க, என்னன்னு தெரியல, ஓகே, இறைவனர்களால் அவங்க நல்லா இருக்கட்டும், இதை எனக்கு எனக்கு தெரியப்படுத்தினாங்க, என் வாழ்க்கைக்கு இது ஒரு அனுபவமாக நான் எடுத்துக்கிறேன், மிக்க நன்றி அப்படின்னு மனைவி பேரை சொல்லுங்கள். இறைவனுக்கு நன்றின்னு சொல்லுங்கள். இது ஒரு நன்றி உணர்வு. இந்த மாதிரி வாழ்க்கையில் நடந்த சோகமான விஷயங்கள் எல்லாத்துக்குமே நன்றி உணர்வு சொல்லி இறைவனுக்கு நன்றி சொல்லுங்கள். சொன்னால் நம்ப மாட்டீங்க, இருபது நாள் இருபத்தஞ்சு நாளில் இருபது பேருக்கு நீங்கள் நன்றி சொல்லணும். என்ன சார் இருபது பேருக்கு எப்படி சார் நன்றி சொல்கிறதுன்னு உங்களுக்கு சந்தேகம் இருக்கலாம். நான் இன்னைக்கு காலையில் பஸ்ஸில் போனேன், அந்த பஸ் டிரைவர் சிறப்பாக வண்டி ஓட்டிகிட்டு போனார், ரொம்ப நன்றி. பேர் தெரிய வேண்டாம், அந்த டிரைவருக்கு ரொம்ப நன்றி, இறைவனுக்கு நன்றி. நான் இன்றைக்கி ஆட்டோவில் போனேன், அந்த ஆட்டோ டிரைவர் சிறப்பாக ஓட்டிகிட்டு போனார், அந்த ஆட்டோ டிரைவருக்கு நன்றி. இந்த மாதிரி ஒரு இருபது நன்றி இருபது நாளில் சொல்லுங்கள். கடந்த காலத்தில் நடந்த வேதனைகளுக்கெல்லாம் வந்து ஒரு நன்றி சொல்லுங்கள். இந்த மாதிரி சொல்ல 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 எனக்கு தெரிஞ்சு ஒரு இருபது நாள் இருபத்தஞ்சாவது நாளில் உங்கள் மனசில் ஒரு நன்றியுணர்வோடு இருப்பீங்க. ஸோ அந்த பழைய கால வேதனைகள் துக்கங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக போயிடும். எதிர்காலத்தில் இது வேணும் அது வேணுங்கிற இது வந்து உங்களுக்கு வருத்தம் இருக்காது. இந்த நன்றியுணர்வை செலுத்திட்டு பாசிட்டிவாக நீங்கள் செயல்படுத்துங்க. உங்களுக்கு என்ன வேணும்? இறைவனர்களால் எனக்கு ஒரு அற்புதமான வீடு வேணும், அந்த சூழ்நிலையை இந்த பிரபஞ்சம் எனக்கு சிறப்பாக கொடுத்துக்கிட்டே இருக்குது, நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக செயல்படுத்துகிறேன், இறைவனுக்கு நன்றி. முடிஞ்சு போச்சா? ஸோ இருபதாம் தேதியான இருபது கிராட்டிடியூட் ப்ளஸ் உங்கள் தேவைகள் என்னங்கிறத கேளுங்க. உங்கள் தேவைகள் எதுவாக இருந்தாலும் சரி, கார் வேணும், வீடு வேணும், பணம் வேணும், நல்ல வேலை வேணும், நல்ல பிஸ்னஸ் வேணும், ஒரு மனைவி வேணும், ஒரு சொத்து வாங்கணும், எதுவாக இருந்தாலும் கடனை கட்டணும், எதுவாக இருந்தாலும் பாசிட்டிவாக கேளுங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். உங்களுக்கு அந்த பாசிட்டிவாக கேட்க தெரியலன்னா உங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எப்படி சார் நான் இந்த விஷயத்துக்கு பாசிட்டிவாக கேட்கணும்னு சொல்லுங்கள், நான் உங்களுக்கு நலமாக சொல்கிறேன். இல்லையா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, நீங்கள் வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். எப்படி அதுக்கு பாசிட்டிவாக பேசுகிறதுங்கிறத நான் சிறப்பாக சொல்கிறேன். இதை செயல்படுத்துனீங்கன்னா டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் வருங்க. ஸோ உங்களோட வேலை முப்பது நாள் எடுத்துக்கிறீங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளைக்கு ஒன்றாந்தேதினா ஒரு நன்றியுணர்வு, ரெண்டாம் தேதினா ரெண்டு நன்றியுணர்வு, மூணாம் தேதினா மூணு, நாலு, அஞ்சு, ஒவ்வொரு நாளும் நன்றியுணர்வை இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே போயிட்டுருக்கீங்க. இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போயிட்டு உங்கள் தேவைகள் என்னங்கிறத பாசிட்டிவாக கேட்குறீங்க. அது நடக்குமா நடக்காதா அந்த சந்தேகமெல்லாம் வேணாங்க. நீங்கள் நன்றியுணர்வை எப்போ இன்க்ரீஸ் பண்ணுறீங்களோ அப்போ நம்ம மனசு ஒரு சந்தோஷமான ஸ்டேட்டுக்கு வந்துடும். இதுதான் ரியாலிட்டி. அந்த சந்தோஷமான ஸ்டேட் வந்ததுக்கப்புறம் என்ன தேவை அப்படிங்கிறத நீங்கள் டே ஒன்லேருந்தே கேளுங்க. உங்களுக்கு என்ன தேவைங்கிறத பாசிட்டிவாக கேளுங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். சார் என் கடனை கட்டணும், இறைவா அந்த கடனை கட்டணுன்னா கடன் அதிகமாகிடும். ஸோ எது கேட்குறதா இருந்தாலும் பாசிட்டிவாக நீங்கள் உங்கள் தேவைகளை கேளுங்க. பதினஞ்சு நாள் முப்பது நாளுக்கு அப்புறம் அதற்குண்டான ரூட்டை இந்த பிரபஞ்சம் அல்லது நமக்கு மேலே இருக்கிற சக்தி, அந்த இறைத்தன்மை அற்புதமாக காட்டும். நீங்கள் செயல்படுத்தினா போதும். புரியுதுங்களா? ஸோ இதுதான் அந்த மகிழ்ச்சியினுடைய சக்தியே இதுதான்.
அந்த ஸ்டேட்டில் நீங்கள் மகிழ்ச்சியாக இருந்து எதை செயல்பட்டாலும் நம்மளோட ஃபோக்கஸ் பார்த்திங்கன்னா ப்ரெசன்ட் டென்ஸ், நிகழ்காலத்தில் இருக்கும். புரியுதுங்களா? அந்த நிகழ்காலத்தில் நீங்கள் இருந்து அந்த கிராட்டிடியூட், நன்றியுணர்வை செலுத்திட்டு உங்கள் தேவைகளை பாசிட்டிவாக கேட்டிங்கன்னா டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்குங்க. இதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. அற்புதமாக செயல்படுத்திட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை என்னோட டிஸ்கஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் அனுபவம் எனக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். அதை மற்றவர்களுக்கு பகிரும் பொழுது அவங்களும் அந்த வாழ்க்கையில் சந்தோஷப்படுவாங்கிறதுனால தான் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள், சிறப்பாக பேசலாங்க. வீடியோவில் ஸ்டார்டிங்லேயே நான் சொல்லியிருந்தேன், ரெண்டு உதாரணம் நான் உங்களுக்கு சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். ஃபஸ்ட்டு உதாரணம், சார் நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணுறேன் சார், என்ன செய்யறதுன்னே தெரில சார், அந்த பொண்ணை தான் சார் நான் கல்யாணம் பண்ணிக்கணும், அதுக்கு நான் எந்த மனநிலையில் சார் இருக்கிறது? இல்லை சார் ஒரு பையனை நான் லவ் பண்ணுறேன் சார், அந்த பையனை தான் சார் கல்யாணம் பண்ணிக்கணும், வீட்டில் சம்மதத்தோடு கல்யாணம் பண்ணிக்கணும், என்ன செய்யறதுன்னே தெரில சார், மனசெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, தூக்கமே வர மாட்டேங்குது, இதுக்கு நான் என்ன செய்யணும்? அந்த மகிழ்ச்சியான ஸ்டேட்டுக்கு வாங்க. முப்பது நாள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு பாசிட்டிவாக உங்கள் தேவைகளை கேளுங்க. எப்படி சார் நான் இதுக்கு பாசிட்டிவாக கேட்குறது? ரெண்டு விதமாக நம்ம கேட்கலாம். முதல் விஷயம், நான் சந்தோஷப்படுற மாதிரி திருமணத்துக்கு ஒரு அற்புதமான பெண்ணை இந்த இறைத்தன்மை அல்லது இந்த பிரபஞ்சம் சிறப்பாக கொடுத்துக்கிட்டே இருக்குது, அந்த சூழ்நிலை எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, இறைவனுக்கு நன்றி. இவ்வளோதாங்க. இன்னும் இப்படி கூட சொல்லலாம், நீங்கள் வந்து நான் லவ் பண்ணுற பெண்ணே தான் வேணும்னு கேட்காதீங்க. நான் சொல்கிறது புரியுதுங்களா? இறைவன் எனக்கு சிறப்பாக கொடுக்குறாரு, அந்த சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்துட்ருக்காரு, நான் சந்தோஷமாக செயல்படுத்துகிறேன், இறைவனுக்கு நன்றி அப்படின்னு மட்டும் கேளுங்க. கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருந்தால் கொஞ்சம் வேறு மாதிரி கேளுங்க. இறைவன் அருளால் இந்த பொண்ணு விஷயத்தில் அல்லது என்னோடய திருமண விஷயத்தில் எது நடந்தால் நான் ரொம்ப சந்தோஷமாக இருப்பேனோ அந்த சூழ்நிலையை இந்த இறைவன் அல்லது இந்த பிரபஞ்சம் சிறப்பாக எனக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கு, இறைவனுக்கு நன்றி அப்படின்னு சொல்லுங்கள். ரெண்டு விஷயம் நடக்கும். ஒன்றா நீங்கள் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கலாம், இல்லை அந்த மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ணிக்கலாம். இல்லையா அவங்க உங்களை விட்டு விலகி போவாங்க. அதாவது நம்மளாம் என்ன நினைக்கிறோம்னாங்க, இது நடந்தால் சந்தோஷம்னு நினைக்கிறோம். ஆனால் இறைவன் ஒன்று நினைப்பார், அது நடந்தால் தான் சந்தோஷம். நீங்கள் இந்த மாதிரி பாசிட்டிவ் அஃபர்மேஷன் போட்டால் அந்த இறைவன் அந்த காதலி இல்லை அந்த காதலன் உங்களுக்கு தான் அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும். இல்லை இதனால் இவங்களுக்கு பிரச்சனை வரும்னு சொன்னால் அதை விலக்கிட்டு போயிடும், விலக்கி வச்சிடும். நீங்கள் எதுவுமே செய்ய வேண்டியதில்லை, இந்த பாசிட்டிவான அஃபர்மேஷன் மட்டும் பண்ணால் போதும். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அற்புதமாக செயல்படுத்துங்க. ஒரு ரெண்டாவது எக்ஸாம்பிள், ஒரு இடத்துல வேலை செஞ்சிட்ருக்கீங்க, ஒரு சாட்டிஸ்ஃபைடாகவே இல்லை, உங்கள் மே மேனேஜர் ஆகட்டும் கீழே வேலை செய்கிறவங்க கரெக்டாகவே கோஆர்டினேட் பண்ண மாட்டேங்கிறாங்கங்கும் பொழுது இந்த மகிழ்ச்சியின் சக்தி அந்த ப்ராக்டிஸை பண்ணுங்கள். ஒரு தேர்ட்டி டேஸ் பண்ணுங்கள். பண்ண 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 என்ன ஆகும்னு சொன்னீங்கன்னா கிராட்டிடியூட், அன்புள்ளம், அன்புணர்வு நமக்கு அதிகமாகிடும். அந்த நேரத்தில் உங்கள் தேவைகளை பாசிட்டிவாக கேளுங்க. நான் சந்தோஷப்படுற மாதிரி எனக்கு ஒரு அற்புதமான வேலை, நல்ல வருமானத்தோட சிறப்பாக இந்த பிரபஞ்சம் அல்லது இறைத்தன்மை கொடுத்துருக்கு, நான் ரொம்ப சந்தோஷமாக செயல்படுத்திகிட்டு இருக்கேன், நான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கேன், இறைவனுக்கு நன்றின்னு சொல்லுங்கள். என்ன நடக்கும்? அந்த வேலை உங்களுக்கு டியூனப் ஆகும், உங்கள் மேனேஜர் உங்களை மதிப்பார், நீங்கள் நல்லா வேலை செய்யலாம். ஏன்னா கிராட்டிடியூட் பயிற்சி பண்ணுறீங்க.
உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்க நல்லா வேலை செய்வாங்க, உங்களுக்கு அந்த வேலையில் ஒரு வளர்ச்சி இருக்கும். ரெண்டாவது இன்னொரு விஷயம் நடக்கலாம், அந்த வேலை வேணான்னு சொல்லிட்டு நீங்கள் வந்துடுவீங்க. உங்களுக்கு அதை விட சிறப்பான வேலை வேறு ஒரு கம்பெனிலேயோ வேறு ஒரு செயல்பாடோ உங்களுக்கு அற்புதமாக கிடைக்கும். இல்லையா உங்களுக்கு ஒரு ட்ரான்ஸ்ஃபர் வரும், அதே டிபார்ட்மெண்ட்லேருந்து வேறு டிபார்ட்மெண்ட்டுக்கு மாற்றுவாங்க. அந்த வேலையை நீங்கள் சந்தோஷமாக செய்யலாம். இதெல்லாம் எப்போ நடக்கும்? நீங்கள் அந்த கிராட்டிடியூடை முப்பது நாள் செய்யுங்க. செஞ்சுட்டு உங்கள் தேவைகளை, மேனேஜர் இப்படி பண்ணுறான், என் கீழே வேலை செய்கிறான் அப்படி இருக்கான், எனக்கு ஒரே டார்ச்சராக இருக்குது, இந்த மாதிரி நெகட்டிவாக எதுவுமே பேசாமல் நான் சொல்கிற மாதிரி, நான் சந்தோஷப்படுற மாதிரி எனக்கு ஒரு அற்புதமான வேலை, நல்ல வருமானத்தோட சிறப்பாக நான் செயல்படுத்துகிறேன். அந்த செயல்படுத்துறதுக்கு உண்டான அத்தனை சக்தியையும் இந்த இறைத்தன்மை அல்லது இந்த பிரபஞ்ச சக்தி எனக்கு சூப்பராக கொடுத்துட்ருக்கு. நான் ரொம்ப சந்தோஷமாக செயல்படுத்துகிறேன், இறைவனுக்கு நன்றி அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு மாற்றம் நடக்கும். இன்னொரு உதாரணம் கூட சொல்கிறேங்க. ரெண்டு உதாரணம் தான் சொன்னேன், மூணாவதாக ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஒரு பிஸ்னஸ் செய்கிறீங்க, பண வரவு ரொம்ப தட்டுப்பாடாகுது. நான் எந்த மாதிரி அஃபர்மேஷன் பண்ணணும்? முப்பது நாள் அந்த ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், அந்த அன்புணர்வு செய்யுங்க. ஏன்னா உங்களுக்கு பயம் இருக்குது, ஐயோ இந்த கடனை நம்மளால் கட்ட முடியுமா கட்ட முடியாதாங்கிற பாஸ்ட்டை பற்றி ஃப்யூச்சரில் என்ன நடக்குங்கிற பய உணர்வு இருக்கிறதுனால தான் உங்களுக்கு அந்த லாபத்தை சம்பாதிக்க முடியல. ஸோ அந்த பய உணர்வு நீங்கள் முப்பது நாள் இதை ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா அந்த பய உணர்வு போயிடும். ஒன்ஸ் உங்களுக்கு அந்த பயம் போயிடுச்சுனாலே உங்கள் மனசில் ஒரு பயம் இருக்காது, வேதனை இருக்காது, துக்கம் இருக்காது, ஒரு வருத்தம் இருக்காது, ஒரு கோபம் இருக்காது. முப்பது நாள் இந்த மகிழ்ச்சியின் சக்தி ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா பய உணர்வு சூப்பராக போயிடும். ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்க, இந்த பிஸ்னஸில் எனக்கு இந்த ஆர்டர் வந்துடணும், அவன் பணம் கொடுத்துடணும், இவன் பணம் கொடுத்துடணும் அப்படின்னு கேட்கக்கூடாது. ஓகேங்களா? நீங்கள் கேட்க வேண்டியது ஜென்ரலாக கேளுங்க. இறைவனர்களால் எனக்கு ஒரு அற்புதமான தொழில், நல்ல வருமானத்தோட சிறப்பாக செயல்படுத்தி கொடுத்துட்ருக்கீங்க. அந்த சூழ்நிலை எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குது. நானும் நலமாக நான் வேலை செஞ்சிட்ருக்கேன், சந்தோஷமாக வேலை செய்கிறேன், எனக்கு அற்புதமான வருமானம் வந்துட்டுருக்கு, இறைவனுக்கு நன்றி அப்படின்னு மட்டும் சொல்லுங்கள். ரெண்டு விதமாக நடக்கலாம். ஒன்றா அந்த பிஸ்னஸ் உங்களுக்கு டெவலப் ஆகும், ஏன்னா இப்போ சந்தோஷமான ஸ்டேட்டில் இருக்கிறீங்க, அதற்கு உண்டான சூழ்நிலை உங்களுக்கு வரும். இல்லையா இந்த பிஸ்னஸ் உங்களுக்கு சூட் ஆகாது, வேறு நீங்கள் செய்யணும் அப்படிங்கிறத உங்களுக்கு இந்த பிரபஞ்சம் அல்லது இந்த மனசுக்கு இந்த இறைத்தன்மை உணர்த்தும். அதை நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு அற்புதமாக லாபம் கிடைக்கும். இவ்வளோதாங்க ஃபார்முலா, புரியுதுங்களா? இந்த ஃபார்முலாவை வந்து ப்ராக்டிக்கலாக நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணாலே போதுங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் வரும். இதை தான் ஆன்மீகத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா, நிகழ்காலத்தில் இருக்கணும், மகிழ்ச்சியான தன்மையில் இருக்கணும்னு சொல்கிறாங்க. அது என்ன சொன்னாலும் நமக்கு அந்த புரிதல் தன்மை வரல. இன்னொரு காரணம், நமக்கு அந்த அளவுக்கு புடுங்கல் அதிகமாக இருக்குது. ஏற்கனவே மன வருத்தம், துரோகம், நம்பிக்கை இழப்பு, உறவுல ஒரு இழப்பு, இந்த மாதிரி நிறைய அடிபட்டு பட்டு பட்டு அடுத்ததெல்லாம் நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா, நம்ம ஒரு வீடு வாங்குவோமா, கார் வாங்குவோமா, கல்யாணம் ஆகுமா கல்யாணம் ஆகாதா, சொத்து வாங்குவோமா அப்படின்னு பல வேதனைகள் இருக்கிறதுனால ப்ரெசண்ட்டில் நம்மளால் மகிழ்ச்சியாக இருக்க முடியாதுல. அன்னன்னைக்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி போயிட்டுருக்கிறீங்க.
தயவு செய்து நான் சொல்கிற இந்த மகிழ்ச்சியின் சக்தியை முப்பது நாள் செயல்படுத்துங்க. செயல்படுத்துனீங்கன்னா செயல்படுத்திட்டு உங்கள் தேவைகள் என்னவோ அதை பாசிட்டிவாக கேளுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்கள் தேவைகள் சூப்பராக நடக்கும். இது ஒரு அற்புதமான லாஜிக், அற்புதமாக செயல்படுத்துங்க. இந்த டெக்னிக்கை பயன்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, எந்த ஒரு உறவு முறை சிக்கலாக இருந்தாலும் சரி, ரொம்ப கஷ்டப்படுறேன்னாலும் சரிங்க, நீங்கள் இதிலேருந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வெளியில் வந்துடலாம். சிறப்பாக செயல்படுத்துங்க. எந்த சந்தேகமாக இருந்தாலும் வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். நலமாக பேசி அற்புதமாக செயல்படுத்தலாம். அடுத்த வீடியோவில் இன்னும் அற்புதமான தலைப்பில் நிறைவாக நம்ம பேசலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.